தேவரையா நீங்கள் வாழிய வாழியவே. முரத்தால் புலிவிரட்டி முன்னோர் புகழ் காத்த மரத்தி மடியில் பிறந்த மறவர் குல மாணிக்கம் நான். மானினமும் வேங்கைகளும் தவழும் தமிழ்நாட்டின் தன்மான சிங்கம் நான். நான் தேவர் குலத்தில் வந்த தேவரின பெண். பொன்முத்தாய் பூமியிலே அவதரித்தாய் எங்கள் தென்னகத்து தேவர் பெருமானே. தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்ணென பகர்ந்து தேவரில் அமர்ந்திட்ட தேவரையா நீங்கள் வாழிய வாழியவே என்ற இனத்தின் வழிய கொண்டையங்கட்ட மறவர் பெண் நான். எனது இனம் கொண்டையம் கோட்டை மறவர். முக்குலத்தோர் என்பதில் கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வந்து வேளாளரானார். எங்கள் இனத்தில் முக்குலத்தோரில் கள்ளர் இருக்கிறார்கள், அகமுடையர் இருக்கிறார்கள். அகமுடையரில் வந்து சேர்வை இவங்க இருக்கிறாங்க. தேவர் மறவர் நாங்கள் இருக்கிறோம். இன்று வந்து மறவர் இனம்தான் வந்து பெருசு அப்படிலாம் கிடையாது. முக்குலத்தோர் எல்லாருமே ஈக்குவல் தான், சமம் தான். அந்த காலத்தில் வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் எங்கள் இனத்து பெண் தான் வந்து பிரிட்டிஷ் போராளியாக இருந்து இவங்களை எதிர்த்து போரிட்டு ஜெயித்தவங்க. அந்த அம்மாவோட பேர் தான் எனக்கு வச்சிருக்கிறாங்க. நான் அதனால தான் பிஜேபியே ஜாயின் பண்ணேன். நான் பிஜேபியில் வந்து தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்ணென கூறிய முத்துராமலிங்க தேவரின் வழியில் வந்ததால் தான் இன்று நான் பிஜேபி கட்சியில் இருக்கிறேன். நான் இன்னும் அதை போல கள்ளர் இனத்து மக்கள், பிரான்மலை கள்ளர் என்று அழைக்கப்படுபவர்கள் வந்து நிறையா வந்து இதுக்காக சுதந்திர போராட்டத்திற்கு போரிட்டிருக்காங்க. அது மாதிரி மருதுபாண்டி சகோதரர்கள் என்ற வந்து தமிழ்நாட்டில் வந்து 10% வந்து முக்குலத்தோர் அவங்க தான் இருக்கிறாங்க. ஓட் பேங்க்கை எங்கே தான் ஜாஸ்தியாக இருக்குது. பட் வந்து என்ன ஒரு இன்னசென்ட் கட்சி தான், இன்னசென்ட் அமைப்பு, சமுதாய அமைப்பு தான் முக்குலத்தோர் அமைப்பு. They are the very innocent people என்று நான் உனக்கு பேட்டி கொடுக்குறதே வந்து மிக சந்தோஷமான விஷயம். உலக முக்குலத்தோர் அமைப்பின் தலைவியாக என்னை அறிவித்திருப்பதால் நான் அனைவருக்கும் நன்றி கூறி, எனது தமையர்கள் 3 பேர், மிஸ்டர் விஜயகுமார், ராஜேந்திரன், சந்திரசேகர், எனது கணவர் கணபதி அவர்களின் காலை வணங்கி, பாதங்களை தொட்டு வணங்கி என் பதவியை ஏற்று எனது சமுதாயத்துக்காக பாடுபடுவேன் என்று உளமாற உறுதி கூறி, வாழ்க வாழ்க முத்துராமலிங்க தேவர் புகழ், வளர்க பாரத.